ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியை வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பிளான் பண்ணாங்க இல்லையா, அந்த பிளான்ல வந்து அவங்க தான் ஜெயிக்கிறாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான வேலையை பார்க்குறாங்க. அது என்னன்னா, இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற துப்புல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்ட மாதிரியும் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்க மாதிரியும் ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை பார்த்ததும் ஐயோ யாராவது அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ஓடுவா மல்லின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா அங்க வந்து நடக்கிறதே வேறங்க. இப்பதான் விஜய் வந்து அங்க வழியில பாத்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், உனக்கு போன் கால் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட கேட்க, இப்பதாங்க வந்தது அப்படின்னதும், உனக்கு எப்பயும் அரை மணி நேரத்துக்கு முன்னே வந்திருக்கும், நான் வந்து இப்பதான் ஒரே ஜஸ்ட் நான் உங்க அண்ணனை வந்து கேட்ல பாத்துட்டு வந்தேன், உன்னை வந்து தூரத்துல இருந்து பாத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. வீட்டுக்கு வாங்கன்னதும், இல்ல நான்லாம் வரல, நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு எங்க வீட்டுக்கு சந்தோஷமா வரீங்களோ அன்னைக்கு தான் நான் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்டவரை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு என்கிட்டயே சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமா இல்ல அப்படின்னு, அடே எங்க அப்பா தப்பிச்சாடா இன்னைக்கு, இன்னைக்கு இது எப்படி வேணாலும் தப்பிச்சிருக்கலாம், ஆனா இதுக்கு மேல வர்ற நாள்ல நீ என்கிட்ட இருந்து என்னைக்கும் தப்பிக்கவே முடியாது, எப்படி இருந்தாலும் உன்னுடைய இது வந்து என் கையில தான், உன்னை வந்து அழிக்காம என்னுடைய வாழ்நாள நான் வந்து கடக்கவே மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு என் கையில தான் சாவு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்துட்டு சபதம் எடுக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு இந்த ரஞ்சிதாவும் உன்னை அழிக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ஓவரா சீனா போட்டுங்கிறாங்க. என்னதான் நீங்க ரெண்டு பேரும் ஓவரா சீனா போட்டாலும் உங்களுடைய சீனு பாட்சா எதுவுமே நம்ம விஜய் கிட்ட தாங்காது. ஏன்னா விஜய் எப்பவுமே மல்லியை வந்து ஒரு இடம் மேலதான் வச்சிருக்காரு. மல்லி மேல இருக்கிற பாசமும் அவங்க மேல இருக்கிற அனுதாபமும் அவருக்கு கொஞ்சம் கூட விட்டு போகாது. ஏன்னா கஷ்டமான நேரத்துல மல்லி வந்து அந்த வெண்பாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக அம்மான்ற ஸ்தானத்துல வந்து அந்த இடத்துல வந்து இருந்ததுனால என்னைக்குமே அவங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. நம்மளோட நன்றி கடனை நம்ம எந்த விதத்துல திருப்பி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல திருப்பி காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துகிட்டு கண்டிப்பா அந்த நன்றி விசுவாசத்தோட நடந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புறோம், நீங்களும் நம்புங்க. இப்ப வந்து அந்த ரவுடி இருந்துகிட்டு ஃபோன் பண்ணி சொன்னா இல்லையா, அவன் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்பரை வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு கொடுத்து அந்த கண்ட்ரோல் ரூம் மூலியமா யார் அந்த நம்பர்ல இருந்து பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் என்ன, அவன் வந்து ராஜேஸ்வரி சொல்லி தான் இந்த வேலையை பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வந்துருது. இப்ப எல்லாருக்குமே தெரிய வரல, ஏன்னா மல்லி வந்து யார்கிட்டயும் சொல்லல, இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியும். ஆனா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம விஜய் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா கண்டிப்பா அவங்க வந்துகிட்டு அவ வந்து என் மேல பொய் பழி போடுறா, அவளை பற்றி நம்பவே நம்பாத, நீ வந்து அவளை நம்பினா கண்டிப்பா நடு தெருவுல தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிங்கிறாங்க. ஆனாலும் இந்த ராஜேஸ்வரி சொல்றதான் விஜய் நம்புவாரு, அதனால மல்லி சொல்றதை நம்ப மாட்டாங்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணலாம், எத்தனை நாளைக்கு இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுடைய இது எல்லாம் என்னைக்கு இருந்தாலும் வெளியே தான் வரப்போகுது, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பிளானை போட, இன்னொரு பக்கம் மல்லி வந்து இவங்களை கையும் களவுமா பிடிக்கணும், அதுக்கான பிளானை வந்து நம்ம எப்ப போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் காத்துட்டு இருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் இவளுக்கு என் கையில தான் அழிவு, இவ வந்து ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்கா, இவளுடைய அழிவுக்கு சீக்கிரமா நாள் வந்துருச்சு. இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி சேர்ந்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி சீனை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம், இதே மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஆப்பு ரெடியா இருக்கு, நான் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற நாள்ல அவங்க வந்து தாங்க மாட்டாங்க, அது வரையும் அவங்க ஆடுற ஆட்டத்தை ஆட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் மல்லி சீரியலோட அப்டேட்ஸை நாங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.